வணக்கம். இன்னைக்கு வீடியோல சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்து பதினோரு மாசம் ஆக போகுது. ஆனா சிம்ம ராசியை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். யோகஸ்தானத்தில் தனக்காரகன் குரு. ஆனால் பலன் ஒன்னும் இல்லை. சிம்ம ராசிக்கு கஷ்டம் கவலை தான் இருக்கோ தவிர குரு பெயர்ச்சினால எந்த ஒரு மாற்றமும் நிகழலைன்னு பல சிம்ம ராசிக்காரர்கள் என்கிட்ட கேட்டதுண்டு. என்கிட்ட ஜாதகம் பாக்குறதுல அதிக சிம்ம ராசிக்காரங்க கேட்ட கேள்வி, இந்த குரு பெயர்ச்சி ஏங்க வேலை செய்யலன்னு. அதுக்கு ஒரே காரணம் குரு ராகு சேர்க்கை இருந்தது. இப்போ ராகு பின்னோக்கி ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு போயிட்டார். குரு வந்து இப்பொழுது கார்த்திகை நட்சத்திரத்தை நோக்கி வரார். அப்ப கண்டிப்பாக ஒரு ராசிக்கான இடைவெளியில குருவும் ராகுவும் வந்து விட்டதால் இப்பொழுது குரு தனித்து ஒன்பதாம் இடத்தில் உங்கள் ராசிக்கு அமர்ந்து, அதாவது யோகஸ்தானத்தில் அமர்ந்த பலனை இன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்மையான குரு பெயர்ச்சி இன்னைக்குதான். இந்த நாற்பத்தி எட்டு நாள் தான் குருவின் பலன். நாங்க என்ன பாவம் செஞ்சோம், ஒரு வருஷம் குரு கொடுக்க வேண்டிய பலன் எங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சா அப்படின்னா கவலைப்படவே படாதீங்க. குரு கொடுக்க வேண்டியதை, ஓராண்டு கொடுக்க வேண்டியதை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் கொடுத்து விடுவார். குரு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் பல்வேறு சிக்கல்கள் தீராமல் இருந்ததெல்லாம் தீந்துரும். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி குருவை எப்பவுமே எப்படி கையாளணுங்கிற ஒரு ரகசியத்தையும் இந்த வீடியோல சொல்ல போறோம். குரு வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் முழுமையாக தரணும்னா ஒரு சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணா போதும். அது என்னங்கிறது இந்த வீடியோல இடையில நம்ம சொல்ல போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி மத்த சிம்மராசிக்காரங்களும் உங்களை மாதிரியே கவலையோட இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவை வாட்ஸ்அப் வழியாவோ ஃபேஸ்புக் வழியா இல்ல இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் வழியா ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது அப்பதான் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதை விட முக்கியம் என்ன, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுக்கணும். அப்பதான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வெறுமனே சப்ஸ்கிரைப் பண்றதுங்கிறது எனக்கு நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்கிறது தெரியும். ஆனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு பலன் கிடைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. சிம்ம ராசியில் இருக்கிற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம், பூரம், உத்திரம். அதுல மக நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், உத்தர நட்சத்திரத்துல முதல் பாதம். இது எல்லாமே சிம்மராசியில இருக்கு. மக நட்சத்திரம்ங்கிறது கேதுவின் நட்சத்திரம், பூரம்ங்கிறது சுக்கிரனின் நட்சத்திரம், உத்திரம் அப்படிங்கிறது சூரியனின் நட்சத்திரம். ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்கு என்ன அப்படின்னா மீனராசிக்கு சிம்மராசிக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு உண்டு. என்னன்னா சிம்மராசியின் அதிபதி சூரியன். இந்த சூரியனோட நட்சத்திரம் வந்து உத்திரம். அந்த நட்சத்திரம் சிம்மராசியிலே இடம்பெற்றிருப்பது ஒரு பெரிய சிறப்பு. இந்த பனிரெண்டு ராசியில இந்த ரெண்டு ராசிக்கு தான் இந்த சிறப்பு. அதுல சிம்மராசியின் நட்சத்திரமான, அதாவது சூரியனின் நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம் இடம்பெற்றிருப்பது சிம்மராசியில். இது இந்த ராசிக்கு மிகப்பெரிய சிறப்பு. சிம்மராசியின் அதிபதி சூரிய பகவான். சூரியன்கிறது எதை குறிக்கும்? சிவபெருமானை கடவுளில் குறிக்கும், உறவில் தந்தையை குறிக்கும். இந்த உலகத்தில் உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரே கிரகம் சூரியன்.
கிரகங்களில் ராஜ கிரகம் என்று பெயர் பெற்றது இந்த சூரியன். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ராசி சிம்மராசி. பல அரசியல் பிரபலங்கள் பிறந்தது இந்த சிம்மராசியில். ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் இருப்பது சிம்மராசியில். ஒரு டீமை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைமை பண்பு கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதுல மக நட்சத்திரக்காரர்கள் அதிக ஞானத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். பூர நட்சத்திரக்காரர்கள் அழகு, ஆபரணம், ஆடம்பரம், ஒரு விஷயத்தை நேர்த்தியாக செய்வது, அழகுற ஒரு விஷயத்தை செய்வது, எதையும் திட்டமிட்டு செய்வது, இதெல்லாம் பூர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் ரொம்ப நேர்மையாக, உண்மையை பேசக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்காக நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்குறவங்களா, எந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாலும் அதை எப்படியாவது நிறைவேற்றிடணும்னு நினைக்கக்கூடியவங்களா, மற்றவர்களுக்கு ஏணியாக இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் உத்தர நட்சத்திரக்காரங்க. சரி, இப்ப இந்த சிம்ம ராசி இந்த குரு நாற்பத்தி எட்டு நாள் எப்படி எல்லாம் செய்வார், என்ன மாதிரி எல்லாம் வேலை பண்ண போறார், எதையெல்லாம் கொடுப்பார் அப்படின்னா, முதல்ல குரு எதெல்லாம் பார்ப்பார். ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பார். அடுத்தது உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடம்ங்கிறது துலாம், ஐந்தாம் இடம்ங்கிறது தனுசு. இப்ப ஐந்தாம் இடம்ங்கிறது குருவின் வீடு. ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு தன் வீட்டையே பார்க்க போகிறார். அப்ப என்ன பலன்லாம் தருவார் அப்படியே ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. காரணம் என்னன்னா, ஒரு வருஷம் வீணா போச்சு, கடைசியா நாற்பத்தெட்டு நாள் தான் இருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல கிடைக்க வேண்டியதை இந்த அஞ்சு நிமிஷம் வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பிரயோஜனமே இல்லாம போயிடும். அதுக்காக தான் நான் சொல்றேன். சரி, இப்ப நம்ம வந்து சிம்மராசிக்கு குரு ஒன்பதுல இருந்து, அதாவது யோகஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பார் அப்படின்னு சொல்றோம். அப்ப என்னன்னா, எப்பொழுதெல்லாம் குரு ஒரு ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் தன் பிரச்சனையை தானே தீர்த்து கொள்வார்கள். அப்ப எந்த சிக்கலும் யாருக்கிட்டையும் போய் நிக்க வேண்டாம். அவங்க டைம் இல்ல, நாளைக்கு வாங்க, நாளானைக்கு வாங்க, இப்படிலாம் வருதா பிரச்சனை, நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க கூடாதான்னு நம்மளையே, நம்ம புண்பட்ட மனதையே மீண்டும் ரணப்படுத்துவார்கள். ஆனா உங்களுக்கு இப்போ எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு நீங்க கண்டுபிடிப்பீங்க. யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் சிம்மராசிக்கு இல்லை. பொதுவாகவே சிம்மராசி யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இருக்கிற குரு பலனும் அதே மாதிரிதான், இன்னும் வலு சேர்த்தும். அப்ப எந்த சிக்கலையும் நீங்களே தீர்த்துக்குவீங்க. அப்ப எவ்வளவு திறமைசாலி, எப்படிப்பட்ட திறமை வெளிப்படும் அப்படிங்கிறத நீங்க யூகித்துக் கொள்ளலாம். ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒருவருக்கு ஜாதகத்தில் யோகத்தை குறிக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்தில் தனகாரகன், பணத்தை குறிக்கக்கூடிய, நல்ல பண்புகளை குறிக்கக்கூடிய, நல்ல குணங்களை குறிக்கக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் போதாக்குறைக்கு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ பதவிகள், பாராட்டுகள், பரிசுகள், பணம், நகை, இடம், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் உங்களை தேடி வரும். எங்க கடைசியா வரலையே அப்படின்னா அதான் ராகுவின் பிடியில் குரு இருந்ததால் எதுவுமே நடக்கல. குரு முடக்கம்னு சொல்லுவோம் இதை. இந்த குரு முடக்கம் நீங்கிய நாள் இன்னைக்கு. இன்னையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், ஒரு வருஷம் குரு என்ன தரணுமோ அதை தந்துருவார். அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது எல்லாமே நீங்க திட்டமிடுறதுல இருக்கு. நான் வீடியோல இப்படி பலன் கிடைக்கும் அப்படி பலன் கிடைக்கும் நான் சொல்லிடுவேன். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அவர்களோட தசாபுத்தியை பொறுத்து, அவர்களின் கிரக அமைப்பை பொறுத்து இந்த பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும். அதை எப்படி வந்து மெட்டீரியலைஸ் பண்ணணும், அதை எப்படி வரிசைப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும், பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. பலன்கள் என்னெல்லாம் கிடைக்குங்கிறத இப்ப நம்ம சொல்றோம். பரிசுகள் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், கௌரவ பதவி கிடைக்கும், நிறைய வந்து நிறைய பதவிகள், ஆடம்பர பதவியா இருக்கலாம், ஆதாயம் தரும் பதவியா இருக்கலாம், பதவி உயர்வா இருக்கலாம், சம்பள உயர்வா இருக்கலாம், இட மாற்றமா இருக்கலாம், பதவி மாற்றமா இருக்கலாம், எல்லாமே நல்ல விதத்துல கிடைக்கும். நீங்க ஒரு விளையாட்டாக ஒரு குலுக்கல் சீட்டுல கலந்துக்கிறீங்க, நண்பர்களுக்குள்ள சும்மா ஒரு பரிசு போட்டி வச்சு கலந்துட்டா கூட அதுல உங்களுக்கு தான் பரிசு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அருமையான அமைப்பு இப்ப இருந்து உங்களுக்கு தொடங்கியாச்சு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி செயல்படணுங்கிறத மட்டும்தான் நீங்க முடிவெடுக்கணுமோ தவிர நல்ல பலன்கள் வரிசை கட்டி நிற்கும், உங்கள் வாயில் கதவை தட்டும். பயன்படுத்தும் விதம் என்பது சிம்ம ராசிக்காரர்களோட கையில இருக்கு. நீங்க எப்படின்னு திட்டமிட்டுக்க வேண்டும். உங்களோட ராசிக்கு மூணாம் இடம் ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால என்ன பலன்கள் அப்படின்னா, மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? உங்களோட சகோதரர்களோடு இருந்து கருத்து வேறுபாடுகள் அல்லது சகோதரர்களின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரும். உங்களோட புதிய முயற்சிகள் பலன் தரும். உங்களுக்காக எடுக்கிற முயற்சியும் பலன் தரும். நீங்க வெளியூர் பயணம், ஒரு தொழில் வியாபாரம் வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றால் வெற்றியோடு திரும்பி வருவீர்கள். நீங்க என்ன காரியத்திற்காக போறீங்களோ அதுல உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்த்தா பூர்வ புண்ணிய சொத்துகள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களை நீங்கள் பராமரிப்பீங்க. இவ்வளவு நாள் ஏதோ உங்களுக்குன்னு இருந்த சொத்தோ அல்லது ஃபார்ம் ஹவுஸ் அல்லது உங்களோட விவசாய பூமி ஏதாவது ஒண்ணு சொந்த ஊர்ல அல்லது நீங்க இருக்கிற இடத்துல இருந்தா அது வந்து ஏதாவது ஒரு எல்லை பிரச்சனை, அதாவது இந்த பகுதி என்னோடது அப்படின்னு சொல்லி இந்த வரப்பு தகராறுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதையெல்லாம் இப்ப பேசி நீங்க தீர்க்கிறதுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாள் பயங்கர சப்போர்ட் பண்ணும். நீங்க எடுக்கிற முடிவு எல்லாமே சாதகமா இருக்கும். அப்போ உங்களோட விவசாய நிலமோ அல்லது காலி இடமோ அல்லது உங்களோட தோட்டம் துறவு எதுவா இருந்தாலும் அதை சுத்தி வேலி அமைக்கிறதோ, அதாவது கம்பி வேலி அல்லது காம்பவுண்ட் வால், உங்களோட வசதியை பொறுத்து அந்த இடத்தின் மதிப்பை பொறுத்து நீங்க எப்படி வந்து பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பேச்சுவார்த்தையில நீங்க உங்க எல்லை எதுன்னு சொல்லி சரியாக அரசாங்கத்தை அணுகி நீங்க வந்து அதை அளந்து அதுக்கான கல்லெல்லாம் நீங்க ஊனி உங்களோட இடத்தை நீங்கள் பாதுகாப்பீர்கள். இவ்வளவு நாள் உங்க இடத்துல யாரோ ஒருத்தர் ஆடு மேய்ப்பார், மாடு மேய்ப்பாரு, இல்ல ஏதாவது ஒண்ணு பொருளை கொண்டு வந்து கொட்டி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே சரியாக பேசி உங்களோட நிலத்தை நீங்கள் பத்திரப்படுத்தும் காலமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். விவசாயத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட நிலத்துல சரியான பயிர் சாகுபடி முறையை நீங்க மேற்கொள்வீங்க. இந்த பயிர் சாகுபடி முறையில சரியான முறைங்கிறது உங்க பக்கத்துல இருக்கிற வேளாண் அதிகாரி அவங்கள போய் நீங்க கான்டாக்ட் பண்ணி நான் பண்ற பயிர் சரியா, இதுல இருக்கிற பூச்சிகளை எப்படி நீக்கிறது, விவசாய முறையில ஏதாவது நவீன யுக்திகளை கையாளலாமா, இவ்வளவு நாள் ஒண்ணுமே தோணாது, இப்ப திடீர்னு தோணும். அது எல்லாத்துக்கும் காரணம் குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால. உங்க ராசியை வேற பாக்குறாரு. சோ அதெல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். தந்தை வழி உறவுகளோட கருத்து வேறுபாடு இருக்கு, தந்தை வழி உறவுகள் பெருசா சப்போர்ட் பண்ணல, உங்களை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் முடிவுக்கு வரும். உங்கள் தந்தை வழி உறவுகள், தந்தை போன்ற உறவுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு இனிக்கவும் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பை தரும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய சொத்துல அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பிரிவினை, அதாவது சொத்தை பிரிச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் சூப்பரா நீங்க பிரிச்சுக்கிட்டீங்கன்னா சொத்தை தான் பிரிச்சுக்குவீங்க, உறவு பிரியாம இருக்கும். அதுக்கு அருமையான காலகட்டம். ஏன்னா நம்ம வந்து நிறைய இடத்துல பாக்குறோம், சொத்து பிரிச்சுட்டாலே அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள போக்குவரத்து இல்லாம போறது, உறவே இல்லாம போயிடுது. அதுக்கு எல்லாமே இந்த பாக பிரிவினை உறவையும் பிரிச்சுட்டு போயிருது. ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் பாக பிரிவினை செய்து கொண்டால் உங்கள் உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு இல்லாமல் சந்தோஷமாக அண்ணன் தானே, தம்பி தானே, அக்கா தானே, தங்கச்சி தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இருப்பதால் இரு தரப்பினருமே விட்டு கொடுத்து செல்வதால் இந்த பாக பிரிவினைக்கு பிறகும் உங்கள் உறவு வலுவாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்குள்ளேயும் உறவு சரியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான இந்த கிரக அமைப்பு. இந்த குரு நாற்பத்தி எட்டு நாள் இதெல்லாம் தருவார். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம். குழந்தை காரகன் குரு, தனுசு ராசி. அங்க ஐந்தாம் இடம் உங்களுக்கு. அந்த இடத்தை குரு தன்னோட யோக பார்வையான ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்? குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசிக்கு ஒரு குழந்தை இருந்தது, ரெண்டாவது குழந்தை நீண்ட காலமாக இல்லை, ஏன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணாலும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அது கிரக அமைப்பினால் ஏற்பட்ட கோளாறு, அது இப்ப சரியாகிவிடும். அப்ப சிம்ம ராசியினருக்கு முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ கிடைக்கும் ஒரு அருமையான வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரிதான் ஏற்கனவே குழந்தை இருக்குன்னா குழந்தைகள் படிப்பில் மந்தமாகவோ அல்லது கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவோ இருந்தால் அவர்கள் மீண்டும் சுறுசுறுப்பாக படிப்பாங்க. குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்க குழந்தைகளின் எதிர்கால நலனை மட்டுமே யோசித்து யோசித்து பல்வேறு நல்ல முடிவுகள் உங்க குழந்தைகளுக்காக எடுப்பீர்கள். உங்கள் குழந்தைகளோடு நேரம் செலவிட்டு மகிழ்வீர்கள். இது எல்லாமே இந்த குரு உங்களுக்கு தருவார்.
அறிவியல், ஆன்மீகம், விவசாயம், அரசியல், கலைத்துறை, விஞ்ஞானம், எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் குருவின் பரிபூரண சுப பலனை இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் குருவின் பலன் முழுமையாக கிடைப்பதற்கு ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவோட பலன் சிந்தாம சிதறாம கிடைக்கணும். இது சிம்ம ராசிக்கு மட்டுமில்லை, எந்த ராசி எல்லாம் குரு பார்வை பெறுதோ அந்த ராசி எல்லாம், அதே மாதிரி குரு திசை குரு புத்தி நடக்கிறவங்க குருவின் பலனை பரிபூரணமாக பெறணும். நூறு பர்சன்ட் சிந்தாம சிதறாம அனுபவிக்கணும்னா இந்த குரு எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலும் சுபகிரகம், பரிபூரண சுபகிரகம் குரு. அந்த பலன் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கணும்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் சிம்ம ராசியினர் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கஷ்டமாக இருக்கும். ஆனா நாற்பத்தி எட்டு நாள் லைஃப் செட்டில் ஆகணும்னா ஒரு சில தியாகத்தை செய்ய வேண்டும். குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோம், எதுக்காக? பொருளாதாரத்தில் நம்மளோட நிலையை உயர்த்தி கொள்ள. அந்த மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் சிம்ம ராசிக்காரர்கள் அசைவத்தை தவிர்த்தால் குருவின் பலன் கொஞ்சம் கூட குறையாம அப்படியே கிடைக்கும். நான் சொன்ன எல்லா பலன்களையும் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே ஆண்டு அனுபவிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் எளியது, மனது வைத்தால் முடியும். அதை நாற்பத்தி எட்டு நாட்கள் மட்டும் தவிர்த்து விட்டால் உங்களுக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும். கடந்த ஒரு வருஷமா குருவினால் எந்த பலனும் இல்லாமல் குரு முடக்கத்தினால் தத்தளித்த, கவலைப்பட்ட, கஷ்டப்பட்ட, கண்ணீர் வடித்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலமாக, யோகமான காலமாக, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் காலமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் இருக்கும். உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்வதற்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு சொல்றேன். இதை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று பரிபூரண வாழ்க்கையை சந்தோஷமாக, குடும்பத்தில் அமைதியாக, குடும்பத்தில் சந்தோஷம் ரொம்ப அதிகமாக தவழ்வதற்கு இந்த வழிமுறை மட்டுமே போதுமானது. தொழில்ல, வியாபாரத்துல எல்லாவற்றிலும் ஆட்டோமேட்டிக்கா நீங்க உச்சம் பெறுவீர்கள். சோ அந்த மாதிரி ஒரு அருமையான இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் உயர்ந்த இடத்திற்கு, உன்னதமான வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த காலம், இந்த நாற்பத்தி எட்டு நாள் பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம்பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.